உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்திக்கின்றேன். எதிர்வரக்கூடிய ஜூலை ஆறாம் தேதி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணியும் மாநாடும் மதுரையில் நடைபெற இருக்கிறது. மதுரையில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த மாபெரும் பேரணி, எழுச்சி பேரணி மாநாட்டினுடைய இரண்டு கோரிக்கைகள், ஒன்று, ஊராட்சி மன்றம் முதல் நாடாளுமன்றம் வரை இந்தியாவில் வாழக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. இரண்டாவதாக, முஸ்லீம்களுடைய வக்பு சொத்துக்களை அபகரிப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு மாபெரும் எழுச்சி பேரணியும் மாநாட்டையும் மனிதநேய மக்கள் கட்சி நடத்த இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் முஸ்லீம் சிறுபான்மை சமூகம் என்பது பதினைந்து விழுக்காடு இருக்கக்கூடிய நிலையில் சற்றேறக்கூடிய இருபது கோடி பேர் வாழக்கூடிய இந்திய தேசத்தில் நாடாளுமன்றத்தில் மக்களவையில் அவருடைய எண்ணிக்கை என்பது இருபத்தி நான்காக இருக்கிறது. பதினைந்து சதவீத மக்கள் தொகை கொண்ட ஒரு சமூகத்திற்கு நான்கு சதவீத அளவிற்கே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பது என்பது ஒரு ஜனநாயக விரோத போக்காகும். அதே இன்றைக்கு பல்வேறு சட்டமன்றங்களிலும் இதே நிலைதான் நீடித்து கொண்டிருக்கிறது. உள்ளாட்சி மன்றங்களிலும் கூட இன்றைக்கு இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவம் என்பது படிப்படியாக குறைந்து வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக நீதிபதி ராஜேந்திர சச்சார் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் கொடுத்த பரிந்துரையில் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி, முஸ்லீம்களினுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் சட்டமன்றம் நாடாளுமன்றத்தில் செல்லக்கூடாது என்பதற்காக பல்வேறு சதி செயல்கள் நடந்து தடுக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை அவருடைய பரிந்துரையில் குறிப்பிடுகிறார். எப்படி தடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், சிறுபான்மை மக்கள் அதிகமாக திரட்சியாக வாழக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதிகளை பல்வேறு இடங்களில் சிதைத்திருக்கிறார்கள். அந்த ஒட்டுமொத்தமாக அந்த பிரதிநிதித்துவம் கிடைக்க முடியாத அளவிற்கு சிதைத்திருக்கிறார்கள். சிதைக்க முடியாமல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ள அந்த தொகுதிகளை பட்டியலின மக்களுக்கான தனித்தொகுதிகளாக மாற்றியிருக்கிறார்கள்.
இப்படியெல்லாம் திட்டமிட்டு நடந்திருக்கிறது. இதை மறுசீரமைப்பு செய்து அவருடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற பரிந்துரையை ரெண்டாயிரத்தி ஆறில் நீதிபதி ராஜேந்திர சச்சார் கொடுத்தார். ஆனால் இதுவரைக்கும் அது குறித்து எந்த நடவடிக்கையும் இந்தியாவில் எடுக்கப்படவில்லை. உள்ளாட்சி மன்றங்களில் கூட இன்றைக்கு பல நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளிலே கூட இந்த பிரதிநிதித்துவம் என்பது மிக மோசமாக பின்னடைந்து கொண்டே வருகிறது. சென்னையில் ஒன்பதரை சதவீதம் சென்னை மாநகராட்சியில் இருக்கிறார் என்று சொன்னால், இருநூறு வார்டுகளை கொண்ட மாநகராட்சியில் பத்து சதவீதம் என்று சொன்னால், குறைஞ்சபட்சம் பத்து சதவீதம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு இருபது பேர் அங்கே இருக்க வேண்டும். எத்தனை சிறுபான்மை முஸ்லீம் சமூகம் இருக்கிறாங்கன்னு சொன்னால் நாலு பேர் தான் இருக்காங்க. வேலூரினுடைய மாநகராட்சியினுடைய நிலைமையும் அப்படித்தான் இருக்கிறது. இருபத்தஞ்சி சதவீதம் வேலூர் மாநகராட்சியில் அந்த மக்களுடைய எண்ணிக்கை, பதினா அறுபது மாமன்ற உறுப்பினர்கள், அதில் ஐந்து உறுப்பினர்கள் மட்டும்தான் இந்த சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள், பதினைந்து பேர் இருக்க வேண்டும். ஊராட்சிகளில் கூட இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாதவலாயம் என்கின்ற ஒரு ஊராட்சி இருக்கிறது. அந்த ஊராட்சியில் எண்பது விழுக்காடு முஸ்லீம் சிறுபான்மை சமூகத்தினுடைய ஊராட்சியை பட்டியலின மக்களுக்கான தனி தொகுதியாக மாற்றுகிறார்கள். ஆம்பூர் நகராட்சியில் பதினெட்டு வார்டுகளில் முஸ்லீம்களும் பதினெட்டு வார்டுகளில் மற்றவர்களும் வெற்றி பெற்று ஒரு முறை முஸ்லீமும் ஒரு முறை முஸ்லீம் அல்லாதவர்களும் அங்கே நகராட்சி தலைவர்களாக எழுதப்படாத சட்டம் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு ஒப்பந்த அடிப்படையில் அவர்களுக்குள் பேசி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை சிதைப்பதற்காக இன்றைக்கு பதினெட்டு வார்டுகளில் வெற்றி பெற்றுக் கொண்டிருந்த அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை பனிரெண்டு வார்டாக குறைத்திருக்கிறார்கள். அதை எப்படி குறைக்கிறார்கள் என்று சொன்னால், சமமற்ற முறையில் வாக்காளர்களை அவர்கள் பிரித்து வைத்திருக்கிறார்கள். சமமற்ற முறை என்று சொன்னால் ஒரு வார்டினுடைய வாக்காளர் எண்ணிக்கை என்பது வெறும் எட்நூற்றி முப்பத்தி நாலு, அருகில் இருக்கக்கூடிய இன்னொரு வார்டினுடைய வாக்காளர் எண்ணிக்கை என்பது ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. ஏன்னா ஒரு வார்டுக்கு வெறும் எட்நூற்றி முப்பத்தி நாலு வாக்காளர்களை கொண்டு அங்கே நின்று வெற்றி பெற்றாலே ஒரு நூறு நூற்றி ஐம்பது வாக்கு வாங்கினாலே அவர் வெற்றி பெற்ற முடியும். இன்னொரு வார்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வார்டில் ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பது என்று சொன்னால் இது எந்த அளவுக்கு ஒரு இந்த ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பது யார் அதிகமாக கொண்டது சொன்னால் அதிகமாக இந்த முஸ்லீம் சமூகத்தை கொண்டதாக இருக்கிறது. அப்போ மூன்று வார்டுகளில் இருக்க வேண்டிய வாக்காளர்களை ஒரே வார்டுகளில் சுருக்குவதன் மூலமாக இரண்டு பிரதிநிதித்துவத்தை சிதைக்கிறார்கள். இப்படியாக பதினெட்டு வார்டுகள் பன்னிரெண்டு வார்டாக குறைக்கப்பட்டது. இதெல்லாம் சட்டமன்றத்திலேயே நான் பேசி பதிவு செய்த செய்திகளை நான் உங்களுக்கு பத்திரிகையாளர் முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்போ இந்த அநீதிகள் எல்லாம் களையப்பட வேண்டும். சமூக நீதி என்பது அனைவருக்குமானது. எல்லா மக்களுக்கும் அவருடைய பிரதிநிதித்துவ அடிப்படையில் மக்கள் எந்த அளவுக்கு இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக ஒரு இயக்கமே இன்னைக்கு இந்தியா முழுக்க செயல்பட்டு அவர்களுடைய உணவு உரிமையை பறிக்கிறது, அவருடைய உடை உரிமையை பறிக்கிறது, அவருடைய வழிபாட்டு உரிமையை பறிக்கிறது, அவருடைய சொத்துக்களை அபகரிப்பதற்காக சட்டம் இயற்றுகிறது, அவருடைய குடியுரிமையை பறிப்பதற்காக சட்டம் இயற்றுகிறது, அவருடைய உயிர்களுக்கு உத்தரவாதம் இல்லாமல் கும்பல் படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வெறுப்பு அரசியல் மூலமாக ஒரு சமூகம் இந்த நாட்டிலே சிதைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்படி சிதைக்கப்படக்கூடிய இந்த சமூகத்தினுடைய வலிகளை, ரணங்களை, வேதனைகளை சட்டம் இயற்றக்கூடிய அவைகள் சென்று முறையிடுவதற்கான அந்த வழியையும் தடுத்து இன்னைக்கு இழைத்திருக்கக்கூடிய இந்த அநீதிக்கு எதிராக நீதியை நிலைநாட்ட வேண்டும், அரசியல் பிரதிநிதித்துவத்தை வழங்குங்கள் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் ஜூலை ஆறில் நாடாளுமன்ற முதல் ச உள்ள ஊராட்சி மன்றம் வரைக்கும் பிற அரசியல் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துங்கள் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மதுரையில் ஒரு மாபெரும் எழுச்சி பேரணியும் மாநாட்டையும் நடத்தியிருக்கின்றோம்.
சார், இப்போ இங்கே சொல்கிறீங்க உங்களுக்காண்டி சீட்டுகள் குறைக்கப்படுதுன்னு. இது குறித்து தமிழக அரசுக்கிட்ட கேட்டிருக்கீங்களா?
நாம் இந்த கோரிக்கையை சட்டமன்றத்திலே வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தில் ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். மக்கள் தொகை அடிப்படையில் ஏழு சதவீதம் என்று சொன்னால் பதினான்கு பேர் குறைஞ்சபட்சம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். இன்றைக்கு ஏழு பேர் மட்டுமே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இது அனைத்து கட்சிகளுமே, திமுக கூட்டணி மட்டுமல்ல, அனைத்து கட்சிகளுமே ஒரு சிறுபான்மை சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கின்றோம். தொடர்ந்து வைப்போம். இந்த மாநாட்டிலும் வலியுறுத்துவோம். தொடர்ந்து இந்த கோரிக்கைக்காக தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுக்க இந்த செய்திகளை கொண்டு செல்வதற்கான அனைத்து பணிகளையும் மேற்கொள்வோம்.
இல்லை, ஊராட்சியில் வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்கிறீங்க. ஊராட்சி அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தானே கொடுத்துருப்பாங்க வார்டுகளுக்கெல்லாம்.
இல்லை, இந்த ஊராட்சியை இப்போது இப்போது நாங்கள் இந்த பிரச்சனைகளை எழுப்பிய பிறகு தமிழ்நாடு அரசு அதில் ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதையும் நான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். என்னன்னு சொன்னால், ஏற்கனவே வாக்காளர்களை எப்படி நாங்கள் வார்டுகளுக்கு சே நான் இந்த சமமற்ற முறையில் பிரிக்கப்பட்டிருப்பதை கவனத்துக்கு கொண்டு போனோம். நம்ம வந்து தமிழ்நாட்டினுடைய ஊராட்சிகளுக்கான தேர்தல் அதிகாரி இடத்துல, தேர்தல் கமிஷனர் இடத்துல சம்பந்தமான முறையீட்டை கொண்டு வைத்தோம். அதே போன்று மறுசீரமைப்பு குழு தமிழ்நாடு அரசு அமைத்திருக்கிறது, மறுவரையறை குழு. அந்த குழுவினிடத்தில் நான் இந்த இந்த கோரிக்கையை நான் முன்வைத்த போது அவர்கள் வந்து நாங்கள் வீடுகளின் அடிப்படையில் நாங்கள் வாக்காளர்களை சே ஒன்று சேர்த்ததால் இது போன்று நடந்திருக்கிறதுன்னு சொல்லும்போது, இது வீடுகளின் அடிப்படையில் வாக்காளர்கள் கணக்கெடுக்கக்கூடாது, வாக்காளரின் அடிப்படையில் தான் இந்த கணக்கெடுப்புகள் இருந்தால் தான் சரியாக இருக்குன்ற ஒரு இதை சொன்னதுக்கப்புறம் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அதை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு வாக்காளர்கள் அடிப்படையில் இந்த சம சமமான ஒரு வார்டுகளை மறுவரைகள் நடைபெறும் என்ற உத்தரவு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு பிறப்பித்திருக்கிறது. அதற்காக தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு ஊராட்சி ம மட்டுமல்ல, உள்ளாட்சி மட்டுமல்ல, சட்டமன்றம் நாடாளுமன்றத்திலும் மறுவரையறையின் போது இது வந்து சீர் செய்யப்பட வேண்டும். சிறுபான்மையினுடைய பிரதிநிதித்துவம் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த மறு மறுவரைகள் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை.
இல்லை, மாநகராட்சியில் வந்து இவ்வளோ சீட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறீங்கல்ல, எல்லாம் கூட்டணி போடும்போது அது ஒப்பந்தத்து மாதிரி தான் நீங்கள் பண்ணியிருப்பீங்க.
இல்லை, அதாவது கூட்டணி ஒப்பந்தம் என்பது ஒவ்வொரு சூழலுக்கு தகுந்தால் போல் நடக்கும். நாம் அந்த கூட்டணி ஒப்பந்தம் பற்றி மட்டுமே பேசவில்லை. இது வந்து கூட்டணிக்கு அப்பாற்பட்டு ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சிகளுமே இப்போ கோயம்புத்தூர் மாநகராட்சியில் இங்கே வந்து எவ்வளோ முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள், சிறுபான்மை மக்கள் எவ்வளோ பேர் வாழ்கிறாங்க, அவங்களுடைய பிரதிநிதித்துவம் என்பது மாநகராட்சிக்குள்ளார போகணும். அப்போ அதுக்கு தகுந்தால் போன்று எல்லா கட்சிகளுமே இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. எல்லா கட்சிகளும், அது எந்த கூட்டணியாக இருந்தாலும் சரி, அவர்கள் சிறுபான்மையினுடைய பிரதிநிதித்துவம், ஒரு ஜனநாயகம் உள்ள ஒரு நாடு என்பதற்கான அடையாளமே அந்த சிறுபான்மை மக்களுடைய குரலும் ஒலிக்க வேண்டும், அவர்கள் பற்றிய செய்திகளும் சட்டம் இயற்றக்கூடிய அவைகளில் பிரதிபலிக்க வேண்டும், அவங்களுடைய குரல்களும் பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அனைவருக்குமான பிரதிநிதித்துவத்தை நிலைநாட்டக்கூடிய வகையில் இந்த உள்ளாட்சி அமைப்புகள் முதற்கொண்டு நாடாளுமன்றம் வரைக்கும் அரசியல் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கிறோம்.
இப்போ இந்த IS ப்ராப்ளத்தில் இப்போ ரெண்டு பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க கோவையில். அது சம்மந்தமாக என்ன நினைக்கிறீங்க?
அதாவது வந்து இன்றைக்கு கோயம்புத்தூரில் பதினெட்டாம் தேதி என்ஐஏ இரண்டு பேர்களை அர கைது செய்திருக்கிறது. மற்ற இரண்டு நான்கு நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், அவர்கள் அரபிக் கல்லூரி நடத்தி அதன் மூலம் தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆட்களை சேகரித்து கொடுத்தார் என்றும் செய்திகள் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அது குறித்து நாங்கள் ஆய்வு செய்தோம், அது குறித்து விசாரித்தோம். விசாரணையில் எங்களுக்கு கிடைத்த தகவல் என்னன்னு சொன்னால், எங்களை பொறுத்த வரைக்கும் வன்முறைக்கான துளியளவு அனுமதியும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. வன்முறைகள் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். வன்முறையை நிகழ்த்தக்கூடிய சக்திகள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும் என்பதில் மனிதநேய மக்கள் கட்சி உறுதியாக இருக்கிறது. அதே நேரத்தில் அப்பாவிகளை பொய் வழக்குகளில் கைது செய்து அதன் மூலம் வேறு ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக ஒரு நடவடிக்கை நடக்குமேயானால் அதை எதிர்த்து நிற்பதிலும் முன்னணியில் நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நாம் விசாரித்த வகையில் இவர்கள் பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுக்கு தெரிய வந்திருக்கக்கூடிய செய்தி. இவர்கள் ஒரு மூன்று ஆண்டுகளாக, இதில் ஜாபர் சாதிக் என்கின்ற அந்த நபர் ஒரு மூன்று ஆண்டுகளாக என்ஐஏவால் அழைத்து விசாரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார். விசாரிக்கப்பட்ட பிறகு அவர்கள் என்ன விசாரித்தார்கள், என்ன நீங்கள் குற்றத்தில் ஈடுபட்டீங்க, என்ன நடந்துச்சு என்பதை பற்றி ஒரு அமைப்பினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய எங்களை போன்ற எங்கள் நிர்வாகிகளிடத்தில், கோயம்புத்தூர் நிர்வாகிகளிடத்தில் அவங்க பேசும்போது அவங்க சொன்ன செய்தி என்னன்னு சொன்னால், ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஒரு சிலருக்கு எதிராக நீங்கள் பொய் சாட்சிகளை சொல்ல வேண்டும். இப்படி நாங்கள் சொல்கிற மாதிரி பொய் சாட்சியை சொன்னால் உங்களை நாங்கள் விட்டுவிடுவோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். நான் அது மாதிரி சொல்ல மாட்டேன் அப்படின்னு அவர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள். இந்த மூன்று ஆண்டுகள் அப்படி சொல்லி கொண்டிருந்த நபர்கள் தான் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இது வந்து முழுக்க முழுக்க இன்னொரு நபரை குற்றவாளியாக ஆக்குவதற்காக வேண்டி இந்த நபர்களை பொய் சாட்சியாக பயன்படுத்த என்ஐஏ திட்டமிட்டிருக்கிறது. அதற்கு ஒத்துழைக்காத காரணத்தால் அவர்களும் வழக்கில் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு ஒன்று. இரண்டாவதாக, அரபிக் கல்லூரி வந்து தீவிரவாதத்துக்கு ஆள் சேர்த்து கொடுப்பதற்காக அரபு கல்லூரி நடத்துகிறார்கள். இது முற்றிலும் பொய்யான ஒரு தகவல். அவர்கள் அரபு கல்லூரிகள் நடத்தவில்லை. அரபு கல்லூரி என்பது வேறு. குரானை, நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வழிமுறைகளை, இஸ்லாம் என்றால் என்ன என்பதை பற்றி குரான் மனனம் செய்து அது பற்றி பயிற்றுவிக்கக்கூடிய பணிகளை பற்றி தெரிந்து கொள்வதற்காக ஏழு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகள் படிக்கக்கூடிய கல்லூரிக்கு பெயர் தான் அரபிக் கல்லூரி. இவர்கள் நடத்தி கொண்டிருந்தது என்னன்னு சொன்னால் ஸ்போக்கன் இங்கிலீஷ் மாதிரி ஸ்போக்கன் அரபி. இன்றைக்கு கேரளா பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவுக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும், வளைகுடா நாடுகளில் போய் பணியாற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய மொழியை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் மிக இலகுவாக அந்த நாட்டில் வேலை வாய்ப்பை பெற முடியும் என்பதற்காக முஸ்லீம்கள் மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் நிறைய பேர் அரபியை தெரிந்து கொண்டு, அந்த மொழியை தெரிந்து கொண்டு அரபு நாடுகளுக்கு போய் பணியாற்றுகிறார்கள். அதுபோன்ற அரபு சொல்லித்தரக்கூடிய ஸ்போக்கன் அரபி கிளாஸ்கள், அது போன்ற வகுப்புகள் நடத்துவது என்பது சர்வசாதாரணமான ஒரு நிகழ்வு கேரளாவில். அதை போன்ற ஒரு ஸ்போக்கன் அரபி நிகழ்ச்சியை ஒரு வகுப்பு நடத்தி கொண்டிருந்த ஒரு ஆட்கள் தான் இவர்கள். அரபு கல்லூரி நடத்தினவர்கள் இல்லை. அப்போ அரபு கல்லூரிகளுக்கு எதிரான வன்மம் கொண்ட சங்பரிவார சிந்தனை கொண்டவர்கள் தான் இந்த போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். இன்றைக்கு என்ன செய்கிறாங்க? தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய அரசு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சிக்கு எதிராக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் இது போன்ற பொய் வதந்திகளை பரப்புவதன் மூலமாக ஓட்டு அறுவடையை செய்வதற்கு சங் பரிவாரம் என்ஐஏ பயன்படுத்துகிறது, என்ஐஏ அதற்கு பயன்படுகிறது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. ஏன்னு சொன்னால், என்ஐஏ இன்றைக்கு அவர்கள் பிடித்த எந்த வழக்கில் ஒரு சதவீதம் கூட தண்டனை பெற்று கொடுத்ததாக வரலாறு இல்லை. எந்த ஆய்வு வேணாலும் செஞ்சு பார்த்துங்க, ஒரு சதவீதம் கூட அவர்கள் கைது செய்த நபர்களை தண்டனை பெற்றுக் கொடுத்தார்கள், இந்த வகையெல்லாம் இவங்க குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டவர்கள் ஒரு சதவீதம் இல்லை. அப்போ தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ஒரு பரபரப்பை உண்டாக்கி ஒரு அமைதியான பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை உண்டாக்கி ஒரு சமூகத்தை குற்றவாளி கூண்டில் கொண்டு போய் நிறுத்தி இப்படியெல்லாம் செய்வது என்பது இது திட்டமிட்ட முஸ்லீம் வெறுப்பு அரசியலினுடைய இன்னொரு வெளிப்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு பிஜேபியினுடைய நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, எச் ராஜா இப்படியாக வரிசை கட்டி இந்த பிரச்சனையை ஒரு முஸ்லீம் வெறுப்பு அரசியல் பிரச்சனையாக இன்றைக்கு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இதனுடைய உண்மை நிலையை தமிழ்நாடு அரசு ஆய்வு செய்யணும். நாங்கள் சொல்கிறது தமிழ்நாடு அரசு ஆய்வு செய்யுங்க. உங்கள் மாநிலத்துக்கு கீழே தான், உங்கள் அரசு ஆட்சியின் கீழே தான் இங்கே வாழ்கிறவங்க மக்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் நம்பிக்கையோட. இதில் என்ன உண்மை இருக்குது, அந்த உண்மையை தமிழ்நாடு அரசு என்ஐஏ கிட்ட விசாரிங்க. இதே போன்று கடந்த மாதம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு திருமுலை வாசல்னு ஒரு கிராமத்தில் உள்ளே பூந்து தொடர்ந்து முஸ்லீம் இளைஞர்களை விசாரணை என்ற பெயரில் சித்திரவதை செய்ய ஆரம்பித்தாங்க. தொடர்ந்து விசாரணை கூப்பிட்டாங்க. என்னதான் நடக்குது? அதன் பிறகு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை அந்த ஒட்டுமொத்த ஊரும் சேர்ந்து போய் முற்றுகையிடுகிறது. என்ன நடக்குது? எதுக்காக என்ஐஏ இங்கே வருது? நாங்கள் என்ன செய்கிறோம்? முஸ்லீமாக பிறந்தது குற்றமா என்று அந்த மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட பிறகு இன்றைக்கு அந்த நெருக்கடிகள் தணிந்திருக்கிறது. ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டை இன்றைக்கு வேட்டைக்காடாக மாற்றுவதற்காக பல்வேறு சதித்திட்டங்களை சங் பரிவார அமைப்புகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சதித்திட்டத்திற்கு உறுதுணையாகத்தான் என்ஐஏ இன்றைக்கு தமிழ்நாட்டில் செயல்படுகிறதோ என்கின்ற குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்க விரும்புகின்றோம். தமிழ்நாடு அரசு அவருடைய உளவுத்துறையையும் தமிழ்நாடு அரசும் இதில் நீங்கள் முழுமையாக ஆய்வு செய்யுங்க. அப்படிப்பட்ட தவறான நபர்கள் இருந்தால் நீங்கள் கைது செய்யுங்க, அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அப்பாவிகளை கைது செய்யாதீங்க. இது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஜாபர் சாதிக் என்பவர் கொஞ்சம் மனநிலை குறைவானவர். அவர் யார் பிட் நோட்டீஸ் கொடுத்தாலும் கொண்டு போய் ஒட்டிட்டு வரக்கூடிய, போஸ்டர் ஒட்டக்கூடிய ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். இன்றைக்கு அவர் சிறைக்கு போயிட்டு ஒரு ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷத்துலேயே வெளியே வந்தார்னா அடுத்து அவருக்கு எந்த வேலையும் கிடைக்காது. அவருக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க யாரும். அந்த குடும்பத்தினுடைய நிலைமையை கொஞ்சம் தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. அநியாயமாக அப்பாவிகளை இது போன்ற சித்திரவதைகளை செய்யாதீங்க. அப்பாவிகளை பொய் வழக்கில் கைது செய்யாதீர்கள். தமிழ்நாடு அரசு இதில் தலையிட்டு இதில் நீதியை நிலைநாட்ட வேண்டும். அநியாயமாக அப்பாவிகள் பாதிக்கப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி, வர சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கு உங்கள் நிலைமை?
வரும் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் நாங்கள் இடம்பெறுகின்றோம். அதே கூட்டணியில் வலுவோடு இந்த சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வோம். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழல் என்பது ஒரு சித்தாந்த யுத்தத்தை ஒன்றிய பாஜக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு பன்முக கொண்ட பன்முக தேசமாக இருக்கக்கூடிய இந்திய தேசத்தை இன்றைக்கு சிதைத்து ஒரே தேசம் என்கின்ற பெயரில், ஒரே மத ஆதிக்கம் என்ற பெயரில் ஒரு சில உயர்ஜாதி ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக திட்டமிட்டு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரே மொழி ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உள்துறை அமைச்சரே இன்றைக்கு அமித்ஷா அவர்களே என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஆங்கிலம் படிப்பது அவமானம் என்று சொல்கிறார்.
இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் சொல்கின்றார், ஆங்கிலம் படிப்பது அதிகாரம் என்று சொல்கிறார். அப்ப இந்த மக்கள் அதிகாரம் பெறுவதையும் விழிப்புணர்வு பெறுவதையும் சகிக்காத ஒரு கும்பலாகத்தான், கூட்டமாகத்தான் இந்த சங் பரிவார சக்திகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆட்சிக்கு துணை புரியக்கூடிய சக்திகளை தமிழ்நாட்டில் வளரவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற தேர்தலை மனிதநேய மக்கள் கட்சி எதிர்கொள்ளும்.
நீங்கள் எது எக்ஸஸ் சீட் எதை கேட்குறீங்களா?
அதெல்லாம் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது அதற்காக குழு அமைத்து அது குறித்து ஆழமாக யோசித்து அது பற்றிய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைப்போம்.